வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, குருவே, எனக்கு விரைப்பு அண்டு செக்ஸ் ஆர்வம் மிக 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 அதிகமாக இருக்கிறது. என்னால் ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே உறவு வைத்து கொள்ள முடிகிறது. மினிமம் 20 நிமிஷம் கேட்குறாங்க. சின்ன ஒரு ஷார்ட் ஃபில்ம் மாதிரி கேட்குறாங்க. மினிமம் ஒரு 20 நிமிஷம் கேட்குறாங்க. விரைப்பு இருப்பது போல் விந்துவும் லேட்டாக வரணும், கருணை புரியுங்கள் குருவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து என்ன அப்படின்னா வந்து எப்போவுமே வந்து ஒரு லாங் டிரைவ் வேணும் அப்படின்னா நிறுத்தி நிதானமாக செக்ஸில் ஈடுபடக்கூடிய செக்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கற்றுக்கணும். பார்த்தல், பேசுதல், தட்டுதல், தடவுதல், நகை குறி பதித்தல், தந்த குறி பதித்தல், மாற்றி சுவைத்தல், இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, காமசாஸ்திரம் சொல்லுது. காமசாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. கொக்கோகம் அருளிய அதிவீரராம பாண்டியனில் அவங்களுடைய நூல்லையும் வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து செக்ஸை வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் கவிழ்ந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு இல்லாமல் ஓரல் செக்ஸிலேருந்து ஆரம்பிங்க. முத்தமிடுதல்லையே உணர்வு நிலையை வந்து ஒரு பெண்ணுக்கு உருவாக்கலாம். ஸோ எந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு கூச்சம் அதிகமாக இருக்கோ, கூச்சம் அதாவது இதழ்களில் இருக்கும். அதே மாதிரி வந்து முன்னாடி கழுத்தில் அதிகமான கூச்சம் இருக்கும். கழுத்துக்கு பின்னாடி ஒரு முத்தம், கழுத்துக்கு முன்னாடி ஒரு முத்தம், மார்பு, மார்பு காம்புகள், தொடை, தொடை இடுக்கு, இப்படி வந்து ஒவ்வொரு விதமாக வந்து நீங்கள் வந்து அவங்களோட சென்சேஷன் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து முத்தமிடுதல் இருக்கிறப்போ வந்து அவங்களுக்கு அந்த உணர்வு நிலை வந்து மேலே எழும்பி வரும். இந்த 20 நிமிஷம் கேட்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போன உடனே வந்து ஆரம்பிச்சிருது push and pull push and pull, இப்படியே போயிடக்கூடாது. முதல்ல முத்தத்திலேயே வந்து அந்த இதுலேயே வந்து அந்த உணர்வு நிலையை அவங்களுக்கு மேலோங்கி செய்ய வைக்கணும். லேசாக அவங்களுடைய பெண்ணுறுப்பை தொட்டு பார்த்தா நல்லா வந்து கசிவு நீர் அதிகமாக இருக்கணும். காம கசிவு நீர் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கணும். அந்த உணர்ச்சி வேகத்தில் அவங்க புழுவாக துடிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து அதாவது ஓரல் செக்ஸ்லேயே கொண்டு வந்துடணும். மார்புகளை சுவைக்கிறது, நாவால் வருடி விடுறது, ஸோ இந்த வேலைகள் செய்கிறது, நேவலில் தொப்புளில் சில வேலைகளை செய்கிறது. நம்மளால் நிறைய பேர் தேன் ஊற்றிடுவான், எங்கே வேணாலும் தேன் ஊற்றுவான், அது வேறு. ஸோ அந்த மாதிரி சில ஓரல் செக்ஸுக்கு வந்து ஒரு சில சாக்லேட் இருக்குது. அந்த சாக்லேட் ஆக்சுவலாக வந்து சில சாக்லேட், கருப்பு சாக்லேட் சாப்பிட்டாலே செக்ஸ் ஃபீல் அதிகமாகும்.
அதிலே அந்த கருப்பு லிக்விட் சாக்லேட்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓரல் செக்ஸு சில விஷயங்கள் பண்ணுறப்போ என்ன ஆகுன்னா வந்து அவங்களுக்கான அந்த ஆர்கச நிலை வந்து அதிகமாக வரும். ஒரு சில பெண்கள்லாம் ஓரல் செக்ஸிலே அவங்களுக்கு வந்து உச்சகட்டத்தை அடைஞ்சிருவாங்க. ஐயோ எனக்கு முடிஞ்சு போச்சு, நீங்கள் என்னை முடிச்சுட்டு விடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்லாம் ஒரு சிலருக்கு உண்டாயிடும். சரியா? அதனால் பதட்டம் இல்லாமல் தெளிவாக நிதானமாக வந்து செக்ஸ் பண்ணுறப்ப வந்து உச்சகட்ட இன்ப நிலையை வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து அனுபவிக்க முடியும். மாற்றி சுவைத்தல், ஆணுறுப்பை பெண்ணும் பெண்ணுறுப்பை ஆணும் வந்து நல்லா சுவைக்கிறப்போ வந்து அவங்களுக்கு அந்த சுவைத்தல் நிலையிலையும் ஒரு உச்சகட்ட இன்ப நிலையே கிடைக்கும். இனிமேல் முடியவே முடியாது அப்படின்றப்ப தான் பெனட்ரேஷனுக்கு போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு லெவல் வைஸ் நீங்கள் செக்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக கொண்டு போனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அவங்களுக்கான உச்சகட்ட நிலையை வந்து கொடுத்துட முடியும். இங்கே வந்து என்ன அப்படின்னா ஒரு ஆண் வந்து கிவர், பெண் வந்து ரிசீவர். அவளால் எடுத்துக்க மட்டும்தான் முடியும், நீ கொடுத்தாதான் அவள் எடுக்க முடியும். அதனால் வந்து லாஸ்ட் பெனட்ரேஷனை கூட என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து 2:1, சாரி 1:2. ஒரு நிமிஷம் பெனட்ரேட் பண்ணணும், 2 நிமிஷம் ஓரல் செக்ஸுக்கு வந்துடணும். இந்த 1:2 கரெக்டாக தம்பிங்க ஃபாலோ பண்ணிங்கன்னா தேறிடலாம். ஆனால் அந்த ஒன்றுலேயே என்ன பண்ணுவான்னா, ஆஹா இது ரொம்ப நல்லா இருக்குடான்ட்டு உள்ளே போயிடுவான், மூழ்கிடுவான், முத்தெடுக்கிறது பதில் முத்தை கக்கிடுவான், மொத்தமும் கக்கிடுவான். அப்போ என்ன பண்ணணும்னா 1:2, ஒரு நிமிஷம் பெனட்ரேட் பண்ணுறது, 2 நிமிஷம் ஓரல் செக்ஸ் பண்ணுறது. ஓரல் செக்ஸ் பண்ணுறப்ப லேசாக வந்து ஆணுறுப்பு டவுன் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா உடனே பெனட்ரேட்டுக்கு போயிடுறது. ஸோ இந்த மாதிரி மாற்றி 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 பண்ணுறப்போ வந்து அந்த டைம் ஆஃப் டூரேஷனை வந்து அதிகப்படுத்த முடியும். சரியா? ஸோ உன்னுடைய குறி வந்து விந்தை கழிக்கிறது மட்டுமே இருக்கக்கூடாது, லாஸ்ட்டாக வந்து அதை ரிவார்டாக கொடுக்கணும், இந்த வச்சுக்கோ அப்படின்ட்டு. ஸோ நல்லா விளையாண்டு ஓரல் செக்ஸ் பண்ணி பெனட்ரேட் பண்ணி உன்னுடைய பேரை வந்து திக்கு முக்காடை வச்சுட்டு அது லாஸ்ட்டாக வந்து அவளுடைய கையும் காலும் உன்னுடைய பேரோட கையும் காலும் அப்படியே தளர்ந்து போதும்னு சொன்னோடனே நீ விட்டுறணும். போதுமா இந்த இதையும் வச்சுக்கோன்னு விட்டுறணும். சரியா? இந்த மாதிரி ஒரு செக்ஸ் மேனேஜ்மெண்ட்டை வந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உன்னுடைய நரம் மண்டலம் ஒழுங்காக இருக்கணும், பயம் பதட்டம் இல்லாத அளவுக்கு, அது மாதிரி கையடிக்காமல் இருக்கணும், நல்லா தூங்கணும், மலஜல கழிவு இருக்கக்கூடாது, தெளிவான சிந்தனை, தீர்க்கமான பார்வை இருக்கணும். சரியா? மனக்குழப்பமே இருக்கக்கூடாது, தொடை நடுங்கக்கூடாது. ஆமாம், நிறைய பேருக்கு வந்து தொடையிலே கழிஞ்சிரும். தன்னுடைய மனைவியை பார்க்குறப்ப தன் தொடையிலே வந்து விந்து கழிஞ்சதுன்னா அதை என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் பதட்டம் இல்லாமல் நீ தான் வந்து கேப்டன், நீ தான் அதை ஒழுங்காக கொண்டு போய் கொடுக்கணும். சரியா? You are the giver, உன் மனைவி ரிசீவர் மட்டும்தான். ஸோ நீ ஒழுங்காக கொடுத்தா தான் ரிசீவ் பண்ணிக்க முடியும். 20 நிமிஷம் கேட்குறாங்கன்னா 20 நிமிஷமும் பெனட்ரேஷன் கேட்கல, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். 20 நிமிஷம் என் கூட இரு, 20 நிமிஷம் என் கூட விளையாடு, 20 நிமிஷம் திக்கு முக்காடை வை, உன் திருவிளையாடலை காட்டுன்னு சொல்கிறாங்க. சரியா? அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு முத்தத்துக்கு 2 நிமிஷம், தந்தகுறிக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றுக்கும் புறத்தொழிலுக்கு வந்து ஒரு 10 நிமிஷமோ அகத்தொழிலுக்கு 10 நிமிஷமோ பிரிச்சிடணும். சரியா? பிரித்து விளையாண்டா பிரித்து மேய்ஞ்சா பிரச்சனையே இருக்காது தம்பி. பிரித்து மேய்ங்க. நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.